அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுவையான ஈரல் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாகி வரட்டும். எண்ணெய் ஹீட்டானதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கிடுவோம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எண்ணெயில் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
To watch full video link in description. And also don't forget to subscribe Bangaloreil Nellai Rusi channel. Thank you for watching.